ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று பிரதோஷ தினம். வேண்டியவர்களுக்கெல்லாம் அவர்கள் விரும்பிய அனைத்தையும் கொடுக்கும் தன்மை கொண்டவர் ஈசனாகிய சிவபெருமான். பொதுவாக சிவபெருமானை வழிபடுவதற்கு எல்லா நாட்களும் சிறந்த நாட்கள்தான். குறிப்பாக இந்த பிரதோஷ நன்னாளில் அந்த சர்வேஸ்வரனை வணங்குவதால் நமது தீராத தோஷங்கள் நீங்கும், கஷ்டங்கள் விலகும் என்பது ஐதீகம். சிவத்தை வழிபட அபாயம் ஏதுமில்லை என்பர். சிவ வழிபாடு இம்மைக்கும் மறுமைக்குமான பலத்தையும் பலனையும் வழங்க வல்லது. பிரதோஷத்தில் சிவத்தை நினைத்து சிவலிங்க திருமேனியை தரிசித்து வந்தால் வாழ்வில் சகல தடைகள் அனைத்தையும் நீக்கி அருள்வார் சிவபெருமான். சிவ மந்திரம் சொல்லி நாம் செய்கிற பூஜை மிக மிக வலிமையானது. அதே போல pradosham போன்ற சிவ பூஜைகளிலும் வழிபாடுகளிலும் பங்கேற்கும் போது சிவ ஸ்லோகத்தை சொல்லி வழிபடுவது இன்னும் மகத்தான பலன்களை தந்தருளும். நாம் அது வேண்டும் இது வேண்டும் என்று பலவித வேண்டுதல்களை வைத்து கடவுளிடம் வேண்டி தினமும் பல மந்திரங்களை அவருக்காக துதிப்பது வழக்கம். ஆனால் உண்மையில் ஒரு மனிதனின் முக்கிய தேவையாக இருப்பது நிம்மதியே. அத்தகைய நிம்மதியை பெற விரும்புபவர்கள் இன்று pradosham மற்றும் நாளை சிவராத்திரி தினத்தில் சிவபெருமானை வணங்கி இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளும் இந்த எளிமையான ஸ்லோகத்தை சொல்லலாம். இதன் மூலம் தினம் தினம் நமக்கு சிவபெருமானின் அருள் கிடைப்பதோடு நம்மிடம் எந்த துன்பமும் நெருங்காது என்பதில் ஐயமில்லை. இதை தினமும் அல்லது சிவனுக்கு உகந்த நாட்களில் சொல்லி வந்தால் துன்பங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். சிவபெருமானுக்குரிய ஸ்லோகம். சிவ சிவ ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர சிவ சிவ மகாதேவா, போலோ சிவ சிவ ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர சிவ சிவ மகாதேவா. விபூதி சுந்தர மகேஸ்வர ஹர சிவ சிவ ஹர ஹர மகாதேவா. வில்வதள பிரிய சந்திர கலாதர சிவ சிவ ஹர ஹர மகாதேவா. கங்காதர ஹர சாம்ப சதாசிவாய சிவ சிவ ஹர ஹர மகாதேவா. த்ரியம்பகாய லிங்கேஸ்வராய சிவ சிவ ஹர ஹர மகாதேவா. மௌலீஸ்வராய யோகேஸ்வராய சிவ சிவ ஹர ஹர மகாதேவா. குஞ்சேஸ்வராய குபேராஸ்வராய சிவ சிவ ஹர ஹர மகாதேவா. நடேஸ்வராய நாகேஸ்வராய சிவ சிவ ஹர ஹர மகாதேவா. கபாலீஸ்வராய கர்க்கடேஸ்வராய சிவ சிவ ஹர ஹர மகாதேவா. போலோ ஹர ஹர சிவ சிவ மகாதேவா, சிவ சிவ ஹர ஹர மகாதேவா. விபூதி சுந்தர மகேஸ்வர ஹர சிவ சிவ ஹர ஹர மகாதேவா. வில்வதள பிரிய சந்திர கலாதர சிவ சிவ ஹர ஹர மகாதேவா.
கங்காதர ஹர சாம்ப சதாசிவாய சிவசிவ ஹரஹர மஹாதேவா. த்ரியம்பகாய லிங்கேஸ்வராய சிவசிவ ஹரஹர மஹாதேவா. மௌலீஸ்வராய யோகேஸ்வராய சிவசிவ ஹரஹர மஹாதேவா. குஞ்சேஸ்வராய குபேராஸ்வராய சிவசிவ ஹரஹர மஹாதேவா. நடேஸ்வராய நாகேஸ்வராய சிவசிவ ஹரஹர மஹாதேவா. கபாலீஸ்வராய கர்க்கடேஸ்வராய சிவசிவ ஹரஹர மஹாதேவா. போலோ ஹரஹர சிவசிவ மஹாதேவா சிவசிவ ஹரஹர மஹாதேவா. போலோ ஹரஹர சிவசிவ மஹாதேவா சிவசிவ ஹரஹர மஹாதேவா. போலோ ஹரஹர சிவசிவ மஹாதேவா சிவசிவ ஹரஹர மஹாதேவா. இந்த ஸ்லோகத்தை சொல்லி ஒரே ஒரு வில்வம் சமர்ப்பித்து சிவபெருமானை வழிபட லட்சம் வில்வதளத்தை சமர்ப்பித்து வழிபட்ட பலன் கிடைக்க பெறலாம். இந்த பிரதோஷ தினத்தில் இந்த அற்புதமான ஸ்தோத்திரத்தை சொல்ல எத்தகைய தோஷமும் துன்பமும் நீங்கி நன்மைகள் உண்டாகும். அனைவரும் இதை சொல்லி பலன் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.